இந்த ஊடக சந்திப்பினை ஏற்பாடு செய்ததற்கான காரணம் ரணில் சஜித் கூட்டணி லஞ்சம் கொடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்களை கவர்ந்து கொள்ளும் வித்த இணை அவர்களது நிர்வாணத்தை அம்பலப்படுத்துவதற்காகும் பணம் மாத்திரமல்ல பார் லைசன்ஸ் காணிகள் வீதிகளை புனரமைப்பதற்கான கொந்தராத்து ஆகிய பல்வேறு விதமான இளஞ்சம் கொடுக்கப்படுகிறது இதுவரையில் மக்கள் பெருந்தோட்ட அபிவிருத்தி சபையின் காணிகளில் பெரும் பகுதியை கொள்ளையடிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது தனிநபர் ஐம்பது ஏக்கருக்கு அதிகமான காணியை வைத்து கொள்ள முடியாது என்ற சட்டம் இருக்கிறது ஜே ஆர் ஜெயவர்தன இந்த சட்டத்தை பயன்படுத்தி தமது நெருக்கமானவர்களின் காணிகளையும் அரசாங்கத்தின் பெருமதிமிக்க வளங்களையும் கைமாற்றிக் கொண்டார் லக்ஷ்மன் கிரியல்லவின் மனைவிக்காக ஹந்தானையில் காணியை பெற்றது போல ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்வதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் கபீர் ஹாசிம் உடனான பேச்சுவார்த்தை அண்மையில் இடம்பெற்றது மக்கள் பெருந்தோட்ட அபிவிருத்தி சபைக்கு சொந்தமான ஹந்தான பெருந்தோட்டத்தில் பன்னிரண்டு ஏக்கர் மூன்று ரூட் ஐம்பத்து மூன்று பர்ச்சஸ் அளவுடைய காணி தொடர்பான கள்ள வியாபாரம் ஒன்று ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திற்கும் சஜித் பிரேமதாசவின் எதிர்க்கட்சி குழுவிற்கும் இடையில் இடம்பெற்றுள்ளது சஜித் பிரேமதாசவின் பாராளுமன்ற உறுப்பினர்களை ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைத்து கொள்வதற்கான ஒரு கள்ள வியாபாரம் இந்த காணி பரிமாற்றம் ஊடாக வெளிப்பட்டுள்ளது இது தொடர்பாக கடந்த மார்ச் மாதத்தில் கோப் குழுவில் விசாரணை முன்னெடுக்கப்படவிருந்தது ஆனால் கோப் குழுவை செல்லுபடியற்றதாக இடமளித்து குறித்த அறிக்கையை அகற்றுவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன ஆனால் அந்த கடிதங்கள் தேசிய மக்கள் சக்தியிடம் கிடைப்பதை யாராலும் தடுக்க முடியாது கபீர் ஹாசிமின் மகனுக்கு அந்த ஆணையில் பனிரெண்டு ஏக்கர் மூன்று ரூட் பதினெட்டு தசம் ஐந்து மூன்று போர்ச்சஸ் அளவிலான காணியை கொடுக்கும்படி காணிகள் மறுசீரமைப்பு ஆணைக்குழுவினால் ஜனவசம தலைவருக்கு எழுத்து மூலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்தில் ஜனவசமவிடமிருந்து குறித்த காணி வேறாக்கப்படுகின்றது அத்துடன் அந்த காணியை பரிமாற்றிக் கொள்வது தொடர்பான விடயங்கள் அம்பலமானதால் கபீர் ஹாசிமிற்கு இந்த கொடுக்கல் வாங்கலை நிறைவு செய்து கொள்ள இயலாமல் போனது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ரெண்டு காணிகள் மறுசீரமைப்பு ஆணைக்குழு சட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முன்பிருந்த நிலைமையை முன்வைத்து கபீர் ஹாசிம் இந்த டீலை பேசியுள்ளார் தனக்கு கிடைக்க வேண்டிய காணியின் ஒரு பகுதியை மகனுக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார் காணிகள் மறுசீரமைப்பு ஆணை குழுவிற்கு சொந்தமான மிக முக்கியமான கடிதங்கள் தற்போது காணாமல் போயிருப்பதாக கூறப்படுகிறது கபீர் ஹாசிம் மூலமாக தனது மகனான எம் எச் எம் கபீரின் பெயருக்கு இந்த காணியை மாற்றி தருமாறு கேட்டுக்கொண்ட எல்லா விபரங்களும் எங்களிடம் உள்ளது இந்த இடத்தில் இருப்பது நிர்ணயித்துக் கொள்வதை போல் பாசாங்கு செய்து ஜனவசமவிற்கு சொந்தமான காணிகளை அரசியல்வாதியொருவர் கொள்ளையடித்தமையாகும் கடந்த காலத்தில் அரசாங்கத்தின் நண்பர்களுக்கு காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன இப்போது இடம்பெறுவது அரசாங்கமும் எதிர்க்கட்சியின் ஐக்கிய மக்கள் சக்தி பிரிவும் ஒன்று சேர்ந்து காணிகளை கொள்ளையடிப்பதாகும் கடந்த காலத்தில் பார் லைசன் பகிர்ந்து கொள்ளல் ஷெட் பகிர்ந்து கொள்ளல் பஸ் பெர்மிட் பகிர்ந்து கொள்ளல் மேற்கொள்ளப்பட்ட விதத்திலேயே இந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன ஹந்தானியில் ஜனவசமவிற்கு சொந்தமான தோட்டத்தின் நடுவில் நாற்பத்தி ஏக்கர்களை தனியார் ஒன்றுக்கு கொடுக்க தயார் நிலை காணப்படுகிறது நடுவில் தோட்டம் ஒன்று தனியார் ஒன்றுக்கு உரித்தாகியுள்ளது என கூறி இந்த கள்ள வியாபாரத்தை மேற்கொள்ள தயாராகி வருகிறார்கள் அதை போலவே பலவிதமான மாதிரிகளை கடைபிடித்து இப்பொழுது அவர்கள் இரண்டாக பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள் தேர்தலுக்கு பணம் கொள்வதற்காக இல்டன் ஹோட்டல் பூகம்பர சிறைச்சாலை இருந்த காணி என்பவற்றை விற்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள் அரசாங்கம் மாத்திரமல்ல தாம் எதிர்கட்சியினரே என கூறிக்கொண்டு இதுவரை முன்னெடுத்து வந்த கள்ள வியாபாரங்கள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்தலை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மேற்கொள்ள வேண்டும் நாங்கள் அம்பலப்படுத்திய இந்த தகவல்கள் சம்பந்தமாக சீக்கிரமாக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் அதை போலவே இந்த ஊழல் பேர்வழிகளை ஒரே வரிசையில் வைத்து தோற்கடிக்க தேசிய மக்கள் சக்தியுடன் கைகோர்த்து கொள்ளுமாறு ஊழலுக்கு எதிரான முற்போக்கான மக்களிடம் கேட்டுக்கொள்கிறோம்